இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது மணக்காட்டில் வந்து மாதாவை வரவேற்ற விதம் வந்து உண்மையாகவே வித்தியாசமாக இருந்தது. வாங்க என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாம்.
இல்ல, அவனும் அவக்கிட்ட அவனும்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
தாயே உம்மை மன்றாடுகிறோம்.
தாயே மன்றாட்டை கேட்டருளும்.
மன்றாடுகிற எங்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று தாயே உம்மை மன்றாடுகிறோம்.
தாயே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்களுடைய பொருள் பண்டங்களையும் எங்களுடைய தொழில்துறைகளையும் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று தாயே உம்மை மன்றாடுகிறோம்.
தாயே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உள்ள யாத்திரிகர் மேலே உம்முடைய அடைக்கலமும் அருளும் ஆதரவும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று தாயே உம்மை மன்றாடுகிறோம்.
தாயே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
யாத்திரிகர் மேலே உம்முடைய அடைக்கலமும்
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முழந்தாள் படியிடுவோம். அன்னையானவள் எங்களுடைய பங்கிற்கு வருகை தந்திருக்கின்றாள். இந்த அன்னையை நம்முடைய பங்கிற்கு வாழ்த்தி இந்த வேளையிலே வரவேற்றுக் கொள்ளுவோம். கரங்களை குவித்து அன்னையை உற்று நோக்கியவர்களாக வீணான பிராக்களுக்கு இடம் கொடுக்காமல்
பரமனின் திரு அன்னையே, உமது கருணை நிறைந்த பார்வையால் பல லட்சம் பேரை மருதமடு திருப்பதி நோக்கி வரச் செய்தவரே, உம்மை போற்றுகின்றோம். பல நூறு மைல்கள் பாத யாத்திரையாய் நாங்கள் நடந்து வந்தோம். பகலிரவாய் பல நாட்களும் பதியில் அமர்ந்திருந்தோம். மாதாவே, மருதமடு தாயாரே, உம்பதியின் முற்றத்தில் ஆராயோடமும் அருள் நீரை பருகி மகிழ்ந்தோம். இதோ இன்னும் ஒரு முறை நாவழுந்து உம்பதி வரும் முன்னரே நீரே எம்மை நீடூழி நினைந்து நேச யாத்திரை செய்து பாசமாயம் பங்கு தளம் வந்தீரம்மா. விண்ணக மண்ணக ராக்கினியே, எம்படபுல நிலத்து கானகத்தரசியே, கன்னிமரியே, எம் வாசல் தேடி வந்த உம்மை புனித அந்தோணியார், புனித ராயப்பர், அன்னை வேளாங்கண்ணி ஆலய மக்களாக வாழ்த்தி இந்த வேளையிலே வரவேற்று வணங்குகிறோம் அம்மா. இடைவிடாத உமது பரிந்துரையால் இறைவனின் கொடைகளை எல்லாம் எமதில்லம் தோறும் பொழியச் செய்பவளே, கொடுப்பவளே, கொடைகளின் இருப்பிடமே, அருட்கொடைகளை அள்ளி வழங்கும் அன்னையே, உம் பாதடிகள் அமர்ந்து உமக்கு பாமாலை சூட்டுகின்றோம். நாம் பெற்ற வரங்களுக்காய் நன்றி சொல்ல எமக்கு வாழும் நாட்களே போதாதம்மா. போற்றி போற்றி என போற்றி ஒரு நன்றியும் நாம் உமக்கு சொல்லிக் கொண்டிருக்க ஒரு பொழுது போதாதம்மா. அன்னையே, அருள் அணை கடந்தோடும் அருள் சுனையே, பரந்து விரிந்து பாறை நிரப்பும் புதுமைகளின் அமுதக்கடலே, வரங்களின் வாய்க்காலே, வானக மைந்தனை பெற்றெடுத்த வையகத்து மாமரியே, கானகத்தில் எமக்காய் காத்திருக்கும் அதிநேயமுள்ள தாயே மாதாவே, மருதமடு அம்மாவே, நெஞ்சில் சுரம் சேர்த்து மண்ணில் சிரம் தாழ்த்தி நாவில் தமிழ் ஊற்றி பாவாலும் மனப்பூவாலும் வாழ்த்தி இவ்விடத்தில் வரவேற்கின்றோம். அருள் பொழிந்திடுவாய்வனின் தாயாரே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம். மரியாயே, அருள்மிகு பெற்றவளே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம். மரியாயே, எப்பொழுதும் கன்னிகையே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். கன்னி மரியாயே, தாழ்ச்சியின் உறைவிடமே, நாங்கள் உம்மை வணங்குகின்றோம். மரியாயே, எருசலேமின் மகிமையே, நாங்கள் உம்மை புனித மரியாயே, பாவிகளின்